NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி YogiDa திரைப்படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. பேராண்மை, பரதேசி, கபாலி, சோ சோலோ போன்ற வெற்றி படங்களில் நடித்த சமீபத்தில் வெளியான ஐந்தாம் வேதம் வெப் தொடரிலும் தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்திய சாய் தன்சிகா முதன்மை கதாபாத்திரத்தில் நடிக்கும் திரைப்படம் YogiDa. இத்திரைப்படத்தில் சாயாஜி ஷிண்டே, மனோபாலா, கபீர் துகான் சிங், எஸ்தர் மற்றும் பலர் நடித்துள்ளனர். இத்திரைப்படத்திற்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்குகிறார் கௌதம் கிருஷ்ணா. மலையாளத்தில் லூசிபர் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்கள் மற்றும் தமிழில் சாது மிரண்டா போன்ற படங்களுக்கு இசையமைத்து புகழ்பெற்ற தீபக் தேவ் படத்திற்கு இசையமைத்துள்ளார். தவசி நரசிம்மா போன்ற திரைப்படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்த எஸ் கே ஏ பூபதி ஒளிப்பதிவு மேற்கொண்டுள்ளார். ஜி சசிகுமார் படத்தொகுப்பு பணிகளை மேற்கொண்டுள்ளார். விவேகம், சிறுத்தை போன்ற படங்களில் அதிரடி காட்சிகளை உருவாக்கிய சண்டை பயிற்சியாளர் கே கணேஷ்குமார் படத்தில் முக்கிய பங்கு பங்காற்றியிருக்கிறார். இத்திரைப்படத்தில் சாய் தன்சிகா குறுகிய காலத்தில் அதிக டிரான்ஸ்பர் பெற்ற நேர்மையான காவல் ஆய்வாளராக நடிக்கிறார். தான் வேலை பார்க்கும் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஒருவர் கொல்லப்படுகிறார். அதை அவரது குடும்பத்தார் தற்கொலை என மாற்ற முயற்சிக்கின்றனர். இருப்பினும் அதை கொலை என நிரூபித்து குற்றவாளியை கைது செய்கிறார் சாய் தன்சிகா. ஆனால் குற்றவாளியை விடுவிக்க சொல்லி பல தரப்பிலிருந்தும் அவருக்கு அழுத்தம் தரப்படுகிறது. அதற்கு மறுப்பதால் இதைவிட மோசமான பகுதிக்கு அதிகாரத்தில் உள்ளவர்கள் மீண்டும் அவரை டிரான்ஸ்பர் செய்கிறார்கள். இங்கு சாய் தன்சிகா சந்திக்கும் பல்வேறு திகைக்க வைக்கும் சம்பவங்களால் அவர் அனுபவிக்கும் பல்வேறு இன்னல்களை சமாளித்து வெற்றி பெற்றாரா என்பதே YogiDa. எத்தனை மனிதர்கள் எதிர்த்தாலும் உண்மை உண்மைதான், எத்தனை மனிதர்கள் ஆதரித்தாலும் தவறு தவறுதான் என்று உறுதியான கதாபாத்திரத்தில் நடிக்கிறார் சாய் தன்சிகா. இத்திரைப்படம் ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது. இத்திரைப்படத்தில் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னை இன்று சென்னையில் நடைபெற்றது. நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக நடிகர் ராதாரவி, நடிகர் விஷால், இயக்குநர் சங்க தலைவர் ஆர் வி உதயகுமார், பேரரசு மித்ரன் ஆர் ஜவஹர், மீரா கதிரவன் ஆகியோருடன் படக்குழுவினருடன் கலந்து கொண்டனர். நிகழ்வில் விஷால் சாய் தன்சிகா திருமண அறிவிப்பு மேடையாகவும் மாறியதால் அனைவரும் இருவரையும் வாழ்த்தி பேசினார்கள். உதயகுமார் இயக்குனர் ஆர் வி உதயகுமார் பேசும்போது திரைப்படத்தில் ஆக்ஷன் காட்சிகள் சிறப்பாக வந்துள்ளன. அநீதியை எதிர்த்து போராடும் நேர்மையான ஒரு காவல் அதிகாரி வேடத்தில் சாய் தன்சிகா சிறப்பான தனது நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். தயாரிப்பாளர் முதல் படம் மற்றும் எனது நண்பர் என்பதால் அவரை வாழ்த்துகிறேன். திரைப்படத்தில் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களும் சிறப்பாக பணியாற்றியுள்ளார்கள். விஷால் மற்றும் சாய் தன்சிகா இருவரையும் மனதார வாழ்த்துகிறேன் என்று நிறைவு செய்தார். நடிகர் ராதாரவி பேசும்போது இந்நிகழ்வுக்கு என்னை அழைத்து அழைத்த தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நடிகர் விஷால் எனது அன்பு சகோதரர். அவ்வப்போது மன வருத்தங்கள் வந்து போவது சகஜம். அவருக்கு சாய் தன்சிகா ஒரு நல்ல துணையாக இருப்பார். விஷாலுக்கு சாய் தன்சிகா பொருத்தமான ஜோடி. விஷால் குழந்தை அல்ல, அனைத்தும் தெரிந்த அவர் நல்ல இதயம் கொண்ட மனிதர். பேராண்மை படத்தில் இருந்து பார்த்திருக்கிறேன். சாய் தன்சிகா ஒரு கடின உழைப்பாளி மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வு கொண்டவர். இத்திரைப்படம் வெற்றி அடைய படக்குழுவினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இயக்குனர் பேரரசு பேசும்போது YogiDa ட்ரெய்லர் சிறப்பாக வந்துள்ளது. ஆக்ஷன் காட்சிகளும் சிறப்பாக வந்துள்ளது. தேசிய கொடியை பற்றி இப்படத்தில் சிறப்பாக பேசப்பட்டுள்ளது. பெண்களின் வலிமையை பற்றியும் படம் பேசுகிறது. விஷால் மற்றும் சாய் தன்சிகா இருவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். படத்தின் தொழில்நுட்ப கலைஞர்களும் சிறப்பாக பணியாற்றியுள்ளார்கள். தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பேசினார். இயக்குநர் மித்ரன் ஆர் ஜவஹர் அவர் பேசும்போது, யாரடி நீ மோகினி மற்றும் திருச்சிற்றம்பலம் போன்ற படங்களை அளித்த மித்ரன் ஆர் ஜவஹர் பேசும்போது, இந்த மேடை கடவுள் அமைத்து வைத்த மேடை. விஷால் மற்றும் சாய் தன்சிகா இருவருக்கும் எனது வாழ்த்துக்கள். சாய் தன்சிகா பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகும் உழைத்துக் கொண்டிருக்கும் ஒரு நபர். அவர் திரைத்துறையிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் மேன்மேலும் வளர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இயக்குநர் மீரா கதிரவன் பேசும்போது, விழித்திரு திரைப்படத்தின் படப்பிடிப்பும் போதே கபாலி திரைப்படத்தில் ஒப்பந்தமானார். விழித்திரு படத்தில் அதீத பங்களிப்புடன் நடித்து கொடுத்தார். பல கஷ்டங்களுக்கு பிறகும் கடின உழைப்பின் மூலம் முன்னேறியவர். நல்ல உயர்குணம் படைத்தவர். YogiDa படம் வெற்றியடைய வாழ்த்துகிறேன் என்றார். அடுத்த ஒளிப்பதிவாளர் எஸ் கே பூபதி, இசையமைப்பாளர் அஸ்வமித்ரா, சண்டை பயிற்சியாளர் ஆர் கணேஷ்குமார், படத்தொகுப்பாளர் ஜி சசிகுமார் உள்ளிட்ட பலர் நன்றி தெரிவித்து பேசினார்கள். நடிகை ரேகா நாயர் பேசும்போது, நானும் இத்திரைப்படத்தில் நடித்துள்ளேன். சாய் தன்சிகா மிகவும் இனிமையானவர். அவரையும் விஷால் அவர்களையும் நான் வாழ்த்துகிறேன் என்றார். இயக்குனர் கௌதம் கிருஷ்ணா பேசும்போது, YogiDa படத்தை இயக்குனர் கௌதம் கிருஷ்ணா அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களும் நன்றி தெரிவித்துக் கொண்டார்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டார். நடிகை சாய் தன்சிகா படத்தின் கதாநாயகி சாய் தன்சிகா பேசும்போது, பதினேழு வருடங்களாக மூத்த பத்திரிகையாளர்களுடன் பயணித்துக் கொண்டே தமிழ் திரையுலகில் எனக்கான ஒரு இடத்தை பிடிக்க போராடி கொண்டிருக்கிறேன். உழைப்பை மட்டும் நம்பி இந்த திரைத்துறையிலே இத்தனை வருடம் பயணித்திருக்கிறேன். YogiDa வரைக்கும் வந்துள்ளேன். அனைத்து பெண்களும் தற்காப்புக்கு போய் சேர வேண்டும். பதினைந்து ஆண்டுகளும் மேலாக விஷால் அவர்களை தெரியும். நானும் அவரும் வரும் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்துள்ளோம். ஊடகத்தின் அனைவரும் எங்களை வாழ்த்த வேண்டும் என்றார். மேலும் YogiDa திரைப்படத்தின் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். YogiDa திரைப்படம் சிறப்பாக வந்துள்ளது. சண்டை காட்சிகள் சிறப்பாக அமைந்துள்ளன. தயாரிப்பாளர் வி செந்தில்குமார் எனக்கு நீண்ட நாள் நண்பர். படம் வெற்றியடைய அவருக்கு வாழ்த்துக்கள். சாய் தன்சிகாவும் நானும் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருமணம் செய்து கொள்ள இருவிட்டா சமூகத்துடன் முடிவு செய்துள்ளோம். திருமணத்துக்கு பிறகும் அவர் நடிப்பை தொடர்வார். YogiDa திரைப்படத்தின் ஆக்ஷன் காட்சிகளில் சாய் தன்சிகா சிறப்பாக நடித்துள்ளார். சண்டை பயிற்சியாளர் கே கணேஷ்குமார் சண்டை காட்சிகளை மிகவும் நேர்த்தியாக வடிவமைத்துள்ளார். இயக்குநர் கௌதம் கிருஷ்ணா அவர்கள் திரைத்துறையில் மேல்மேலும் சாதிக்க வேண்டும் என படக்குழுவினரை வாழ்த்து நிறைவு செய்கிறார். இத்துடன் படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியிடப்பட்டது. நடிகர்கள் சாய் தன்சிகா, ஷாயாஜி ஷிண்டே, மனோபாலா, கபீர் துஹான் சிங், எஸ்தர் ராஜ்கபூர். எழுத்து மற்றும் இயக்கம் கௌதம் கிருஷ்ணா. தயாரிப்பாளர் வி செந்தில்குமார். தயாரிப்பு மோனிகா சினி பிலிம்ஸ். ஒளிப்பதிவு எஸ் கே பூபதி. பின்னணி இசை தீபக் தேவ். இசை அஸ்வத் மித்ரா. பாடல்கள் இசை அஸ்வமித்ரா. படத்தொகுப்பு ஜி சசிகுமார். கலை இயக்கம் ஜே சனந்தன். சண்டை பயிற்சி கணேஷ்குமார். பாடல்கள் ஜெயந்தி அஸ்வமித்ரா. விளம்பர வடிவமைப்பு பவன். மக்கள் தொடர்பு ரியாஸ் கே அகமது, பராஸ் ரியாஸ். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.